Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு ஆசனம், ஒரு முத்திரை, ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு தியானம். ஒரு 8 நிமிடத்திற்குள் இந்த பயிற்சிகளை அழகாக காலை மாலை பிராக்டிஸ் பண்ணாலே உடல் உள்ளுறுப்புகள் எல்லாமே நன்றாக இயங்கும். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நிறைய நபர்களுக்கு, சிறியவர்கள், பெரியவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், இந்த கழுத்து வலி, கழுத்து தசைப்பிடிப்பு, அதுக்கு நம்ம பல வகையான பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு எளிமையான பயிற்சி, கழுத்து வலி வராமல் வாழ்வதற்கு, கழுத்து தசைப்பிடிப்புகள் இல்லாமல் வாழ்வதற்குரிய பயிற்சிகள். அப்படியே கழுத்து வலி வந்தாலும் இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. 48 நாட்களில் வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி ஷோல்டர் பெயின், தோள்பட்டை வலி நிறைய பேருக்கு இருக்கும். அந்த தோள்பட்டை வலி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கூட அதிகமாக இருக்குது. அவர்களுக்கும் அதிலிருந்து ஒரு முழுமையான நிவாரணம், தோள்பட்டை திடமாக இயங்கக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சிகள், அதை சார்ந்த முத்திரைகளை பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்முடைய இதயம், ராஜ உறுப்புகளை மிக அற்புதமான ஒரு உறுப்பு, அந்த இதயத்தை சீராக்கக்கூடிய பயிற்சிகள். அதே மாதிரி சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கக்கூடிய பயிற்சிகள். இப்போ காலையில் எழும்பொழுதே உங்களுக்கு கழுத்து வலி, தோள்பட்டை வலி இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது அன்றைய நாள் நமக்கு சிறப்பாக இருக்காது. அப்போ நீங்கள் இந்த பயிற்சிகளை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா காலையில் முழிக்கும் பொழுதே நம்ம உடம்புல எந்த ஒரு பெயினும் இருக்கக்கூடாது. அப்போ உடம்புல பெயின் இருக்கக்கூடாதுன்னா மனதிலும் அமைதி இருக்கணும். அப்போ நாம் இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த முதிரைகள் மன அமைதியையும் கொடுக்கக்கூடியது. ஒரு சின்ன தியான பயிற்சி, இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வரும்போது மனம் சாந்தமாகிவிடும், மன அழுத்தம் நீங்கிவிடும். மன அழுத்தம் நீங்கினாலே தோள்பட்டை வலி, கழுத்து வலி வராமல் வாழ முடியும். உடம்பு முழுக்க இரத்த ஓட்டம் நன்றாக பாயும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது hip raising and body raising சொல்லக்கூடிய இடுப்பை உயர்த்தக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சியாக பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். முதல்ல பொறுமையாக நேராக திரும்பி படுத்துக்கோங்க. பொறுமையாக ஒரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல நேராக படுத்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ரெண்டு காலையும் மடிச்சுக்கோங்க. ரெண்டு கால் 1 ஃபீட் அகட்டி வச்சுக்கோங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. மெதுவாக ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணி கால் நீட்டிக்கோங்க. 5 second normal breathing.
இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே ஹிப் ரைஸ் பண்ண போகிறாங்க. ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க, கை சைடில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே ஹிப் ரைஸ் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Breathe out பண்ணிட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ பாடி ரைசிங் பண்ண போகிறாங்க. உட்காந்துக்கோங்க. உட்காந்து கால் மடிச்சுக்கோங்க. கை பின்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இன்னொரு தடவை மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்படி திரும்பி உட்காந்துக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் ஆதிமுத்திரை பண்ண போகிறாங்க. சுகாசனத்தில் ஆதிமுத்திரை கை முன்னாடி வச்சுக்கோங்க. கட்டை விரல் வச்சுக்கோங்க. 4 விரலும் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. நடுவிரல் நல்லா மடிச்சுக்கணும். அதனுடைய மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கணும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஓகே, பத்மாசனம் போட்டுக்கோங்க. பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஆதி முத்திரை கட்டை விரல் வச்சுக்கோங்க. 4 விரலும் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. முதுகெலும் நேராக வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரல் வச்சுக்கோங்க. நாலு வரலும் அடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இடதுகை சின்முத்திரை ஒரு சின்ன நாடு சுற்றி வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மூச்சை வெளியிடுங்க. மீண்டும் இடதுல மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மூச்சை வெளியிடுங்க. மீண்டும் இடதில் இழுத்து வலது. மெதுவாக லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க. லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க. வலதில் இழுத்து இடது. வலதில் மூச்சை உள்ளழுங்க. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடதுல மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. மீண்டும் வலதில் இழுத்து இடது. இந்த மாதிரி 10 முறை நிதானமாக பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. ரெண்டு நாசுலேயும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. இப்போ உங்கள் மனசு அப்படியே தலை வெளி தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளி தசைகள் மனதனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி.
ஹிருதயத்தின் வெளித்தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வலி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வலதுகால் இடதுகால் வலி தசைகள் அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம், ரிலாக்ஸ் டீப்லி. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் ஒரு 1 மினிட் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த எளிமையான பயிற்சி, எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு அற்புதமான பயிற்சி. காலை மாலை இருவேளை பிராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ள வயதானவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணிட்டு ஒரு 10 நிமிடம் கழித்து சாப்பிட்டுக்கோங்க. மிக நல்ல பலன் கிடைக்கும். சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். அதேபோல் அடிக்கடி நம்ம கூறுவது, காலை எழக்கூடிய நேரம் 5 மணி, இரவு படுக்கக்கூடிய நேரம் 9:30. அந்த உறக்கத்திற்கும் ஒரு சரியான ஓய்வு கொடுத்துக்கோங்க. மிகச் சிறப்பாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.